Chennai Speed News.
இந்த கூட்டமைப்பு மேலும் வலுப்பெற்று உங்கள் கரகோஷத்துடன் 13 அமைப்பாக மாறியுள்ளது என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். முதலில் எழிலகம் வளாகத்தில் அனைத்து நிர்வாக அலுவலர்களுக்கும் ஓட்டுநர்கள் பணி செய்து வருகிறார்கள். அவர்களுடைய சங்கமும் நம்முடைய சங்கத்தில் இணைந்துள்ளது. அதுவும் நம்முடைய வால் போஸ்டரில் அச்சடிக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது 13 சங்கங்களாக மாறியுள்ளது. இங்கு ஒட்டப்பட்ட வால் போஸ்டர்கள் முதல் இங்கு தயார் செய்யப்பட்ட பேனர்கள் வரை நம்முடைய அனைத்து ஏற்பாடுகளையும் நம்முடைய கிராம உதவியாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய முருகன் தோழரும் இந்த சிஆர்ஏ அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஆனந்த தோழரும் தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு மேலாக என்னோடு தோளோடு தோள் நின்று பணி செய்து இதை அனைத்தையும் உருவாக்கி இந்த கூட்டத்தை வெற்றி பெறச் செய்தார்கள் என்பதில் நாம் அனைவரும் அவர்களுக்கு நிச்சயமாக கரகோஷத்தை எழுப்பி பெருமைப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
வெஸ்ட் பெங்கால் மட்டும் கொடுக்கவில்லை. இதோட சொல்லிட்டு அவர் நிறுத்திடுவாரு. இந்த ரெண்டு மாநிலங்களுக்கு மட்டும்தான் முக்கியமா இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து செயல்படுத்துற அதிகமான சான்சஸ் இருக்கு. ஏன்னா ஃபண்ட்ஸ் இன்னும் நம்ம கிட்ட தான் இருக்கு. இன்னும் தமிழகத்தில் தான் நம்மளுடைய ஃபண்ட்ஸ் இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல அரசாங்கம் எதுக்கு வந்து இவ்வளவு யோசிக்குதுங்கிறது மனம்.
தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு FEDRA கூட்டமைப்பின் சார்பாக இன்றைய தினம் மாநிலம் தழுவிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தினை சென்னையில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய FEDRA கூட்டமைப்பின் சார்பாக 12 சங்கங்களின் உறுப்பினர் சங்கங்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் ஒன்று சேர்த்து 15 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசும் வருவாய் நிர்வாக ஆணையரும் வருவாய்த்துறை செயலாளரும் எங்களுடைய கூட்டமைப்பு நிர்வாகிகளை அழைத்து பேசி அனைத்து கோரிக்கைகளின் மீது ஒரு நல்லதொரு தீர்வினை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக கிராம உதவியாளர் முதல் மாவட்ட வருவாய் அலுவலர் வரை அனைத்து நிலைகளிலும் பல்வேறு கோரிக்கைகள் நிலுவையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்த வருவாய்த்துறை அலுவலர்களுடைய கோரிக்கையாக பழைய ஓய்வூதிய திட்டத்தினை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். இந்த புதிய ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகியவற்றையெல்லாம் ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். சரண்டர் விடுப்பு உரிமையை மீண்டும் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வைத்துள்ளோம். அதே போல அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் அனைத்து மாவட்டங்களிலும் கவுன்சிலிங் முறையை அமல்படுத்த வேண்டும். ஊதிய முரண்பாடுகளை கலந்திட வேண்டும். நில அளவர்களிலும் வருவாய்த்துறை அலுவலர்களிலுமே நிறைய ஊதிய முரண்பாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல வருவாய்த்துறையை வந்து தனித்துறையாக இது வந்து பேரிடர் மேலாண்மை மற்றும் அனைத்து விதமான பணிகளையும் கை கொண்டு வருவதால் இந்த துறையை சிறப்பு துறையாக அறிவித்து மேம்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை அனைத்து நிலை அலுவலர்களிடம் இருந்து வருகிறது. அந்த கோரிக்கையை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பரிசீலனை செய்து இந்த கடுமையான இடர் பணியை, அந்த ஹசார்டஸ் நேச்சர் என்று சொல்வார், இந்த வேலைகளுடைய பணிச்சுமையை கருத்தில் கொண்டு அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்களுக்கும் ஒரு மேம்பட்ட ஊதியத்தினை வழங்க வேண்டும் சிறப்பு துறையாக அறிவித்து, மேலும் எங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளின் மீது வருவாய் நிர்வாக ஆணையரும் ஒரு கூட்டுமன்ற கூட்டத்தினை அழைத்து பேசி எங்களிடம் கூட்டுமன்ற கூட்டத்திலே அனைத்து கோரிக்கைகளுக்கும் விரைவில் ஒரு இறுதி தீர்வினை எட்டித் தர வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
பின்னாடி ஒரு சமூகம் இருக்கு, எல்லாரும் பின்னாடி குடும்பங்கள் இருக்கு. நீங்க தனி.